ஒரே நாளில் 4 அங்கன்வாடி மைய கட்டிடத்தை ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ காசோகா கண்ணன் திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கல்லாத்தூர், வடவீக்கம், விழப்பள்ளம், வங்குடி ஆகிய கிராமங்களில் ரூபாய் 48,63,000 மதிப்பீட்டில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள அங்கன்வாடி மைய கட்டிடத்தை ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கா.சோ.கா. கண்ணன் திறந்து வைத்தார். இதேபோன்று தண்டலை ஊராட்சியில் 8,04,000 மதிப்பில் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கான பூமி பூஜையும் அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சந்தானம், வட்டார ஊராட்சி வட்டார ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் காயத்ரி, ஜெயங்கொண்டம் வடக்கு ஒன்றிய செயலாளர் தனசேகர், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அழகானந்தம், சிவசங்கர், ஒன்றிய பொறியாளர் செல்வராணி, ஒன்றிய குழு உறுப்பினர் லதா கண்ணன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் செந்தமிழ் செல்வன் கல்லாத்தூர், ரேவதி ராஜீவ்காந்தி தண்டலை, ஜோசப் பிராஞ்சேரி, சுமதி கலியமூர்த்தி துணைத் தலைவர் மங்குடி, மாவட்ட அணி நிர்வாகிகள் கண்ணன், பாலமுருகன், ஜெயங்கொண்டம் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் அரசு அலுவலர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.